இதுதான் என்னோட ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க bus stop, sorry train stop. Street train street train இதில் போகும். பஸ்ஸும் போகும், பட் ஆனால் பஸ்ஸு நிற்காது. பாருங்க number twenty one eleven fourteen twenty one எல்லாமே வந்து மெயின் ஸ்டேஷன் வழியாக போகும். மெயின் ஸ்டேஷன் தான் போகணும். ஸோ இதுதான் ஸ்டாப். டிக்கெட் மிஷின் இருக்கு பாருங்க. ட்ரெயின் வந்துருச்சு. So twenty one twenty one எடுக்கல, அடுத்த ட்ரெயின் எடுத்து போகிறான்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ க்ளீனாக இருக்கு. நிறைய இலைகள் கொட்டினாலும் கரெக்டாக க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பாத்து இருக்கும். இது சைக்கிள் பாத்து, இந்த ரெட் கலர்ல பார்க்கறது சைக்கிள் பாத்து. அப்புறம் கார் போகிறதுக்கு அந்த ரெண்டு ட்ராக்கும் வந்து ஸ்ட்ரீட் ட்ரெயின் போகிறதுக்கு, அப்புறம் அந்த லாஸ்ட்ல இருக்கிறது சைக்கிள் கார் போகிறதுக்கு, அது சைக்கிள் பாத்து. கால் இருந்தது. ஸோ அந்த பக்கம் சைக்கிள் பாத்து இருக்கு. ஸோ கரெக்டாக ஈவனாக பிளான் பண்ணிருக்காங்க. ரெண்டு சைக்கிள் பாத்து ரெண்டு சைட்லையும், கார் போகிறதுக்கான ரூட்டு, கார் போகிறதுக்கான சாலை, அதுக்கப்புறம் ட்ரெயின் ரெண்டு டைரக்ஷனில் போகிறதுக்கும் ட்ரெயின் பார்த்து, அப்புறம் கார் போகிறதுக்கு டிசைன் பண்ணிருக்காங்க பாருங்க. ஸோ சைக்கிள் பார்த்து நீங்கள் போனால் உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. நீங்கள் பாட்டுன்னு போயிட்டே இருக்கலாம். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க. சைக்கிள்லேயே போய் டெலிவரி பண்ணுவாங்க. அது கைண்டாக செமி பைக் மாதிரி வச்சுக்கோங்களா. ஸோ அதில் போய் டெலிவரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அழகாக டிசைன் பண்ணிருக்காங்க பாருங்க. எவ்ரி அதாவது பார்த்தீங்கன்னா எவ்ரி டூ மினிட்ஸுங்க, எவ்ரி டூ மினிட்ஸ் இல்லை ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு ட்ரெயின் எடுத்து பாருங்க, ஸ்ட்ரீட் ட்ரெயின். ஸோ நீங்கள் அந்த ரோடை கிராஸ் பண்ணி போயிட்டு நீங்கள் அதை ஏறல ஏறணும். நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக காரில் வரவங்க ஸ்டாப் பண்ணிருவாங்க. இந்த ட்ரெயின் ஃபாலோ பண்ண வருவாங்க. சப்போஸ் ட்ரெயின் ஸ்டாப் ஆகுதுன்னா காரில் வரவங்க ஸ்டாப் பண்ணே ஆகணும். இல்லைன்னா வந்து அவங்களுக்கு ஃபைன் விழும். ஏன்னா யாராவது விபத்து ஏற்படுத்தினா சொல்லிட்டு சொல்கிறேன். அது கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க ரூல்ஸை. ஸோ அவ்வளோதான். இந்த ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் தான் கார்ஸ் போகும். பாருங்க, ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா, கொஞ்ச நேரம் கழிச்சு கார் எடுக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ இதுவாக இருந்தாலும் மக்கள் வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுனால விபத்துக்கள் வந்து ரொம்ப குறைவாக நடக்கும். ரொம்ப ரொம்ப ரேர். அப்படியே பண்ணாங்கன்னா நிறைய ஹெவி ஃபைன்ஸ் வரும், நிறைய பனிஷ்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். டிரைவிங் லைசன்ஸ் கேன்சல் பண்ணுவாங்க, ஹெவி ஃபைன் போடுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இங்கே இருக்கிற மக்கள் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சேஃப்டி பிரச்சனை இல்லைங்க. ரொம்ப ரேராக தான் சில பேர் என்ன பண்ணணும்னா இந்த ட்ரெயினில் இறங்கி கிராஸ் பண்ணிட்டு நடந்து போகணும். அந்த ட்ரெயின் இருக்குது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல அங்கே சிக்னல் இருக்கு சரிங்களா. அந்த சிக்னல்ல வந்து கிரீன் போட்டோம்னா வந்து நீங்க பெடஸ்ட்ரியன் கிராஸ் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆஃபீஸ் போகிற அவசரத்தில் ட்ரெயின் முன்னாடியே இப்போ கிராஸ் பண்ணுவாங்க. அது தப்பு. இங்கே பண்றாங்க, பட் ஆனால் வந்து அது தப்புங்க. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா யாருமே இது மாதிரி பண்ண மாட்டாங்க. அந்த சிக்னல்ல போய் வெயிட் பண்ணி அப்புறம் தான் கிராஸ் பண்ணுவாங்க. இது என்னோட ஆஃபீஸுங்க.
ஆஃபீஸ் பில்டிங் பிராங்க்ஃபர்ட்ல நாலாவது பெரிய பில்டிங் இது. நாலாவது அஞ்சாவது பெரிய பில்டிங். அடுத்த ட்ரெயின் வந்துடுச்சு. ஒவ்வொரு ட்ரெயின்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரீட் ட்ரெயின்ல நிறைய ஆடு போட்டிருப்பாங்க. நிறைய ஆடு போட்டு மக்கள் பார்க்கணுன்றதுக்காக வந்து அந்த ஆடை வந்து கலர்ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. பாருங்க, இது வந்து தி எசிஷ ஃபினான்ஸ் ஃபெர்வால்டுங் ஸ்பானண்டல் ஜாப் சிஷர சுக்கும். அதாவது ஒரு வேலை வாய்ப்புக்காக ஃபினான்ஸ் ஃபெர்வால்டுங் மைன் ஜாப் டாட் டி என்ற வெப்சைட்ல போய் நீங்க பதிவு பண்ணீங்கன்னா ஃபினான்ஸ் சம்பந்தமான எந்த வேலைனாலும் வந்து நீங்க எஸ்என் ஸ்டேட்ல வந்து நீங்க வாங்கலாம். அதான் ஆட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரெயினும் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்டா நிறையா என்ன சொல்றது கலர்ஃபுல்லாக பண்ணுவாங்க, மாத்தினே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அந்த இதை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒவ்வொரு ட்ரெயினும் பார்க்கறதுக்கு வந்து அழகா இருக்கும். ஆக்சுவலாக ஒரு ஒரு இதுலயும் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். இந்த மாதிரி பாருங்க, இப்போ நான் அந்த ட்ரெயின் போயிடுச்சு, இப்போ போனது வந்து அடுத்த மினிட்டா மாறிச்சு போயிருங்க. அடுத்து வந்து டுவெண்ட்டி ஒன் டூ மினிட்ஸ்ல வருது. So every two to five minutes train வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பெருசாக ஸ்ட்ரெஸ் கிடையாது. இப்போ மெயின் ஸ்டேஷனுக்கு போகணும்னா இந்த ட்ரெயின்ல போகலாம். பஸ் போகுது பாருங்க, அந்த லாஸ்ட்ல பஸ் போகுது பாருங்க. ஆனால் பஸ் வந்து இந்த இந்த ரூட்ல போகாது, தனியாக ரூட் வச்சிருக்காங்க. பஸ் அதில் போகும். அது மெயின் ஸ்டேஷன் போகலாம். இந்த மெயின் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கரெக்டாக இங்கிருந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் நடந்தே போயிடலாம். ஆக்சுவலாக நடந்தே போயிடலாம். உங்களுக்கு வந்து பெருசாக கஷ்டம் கிடையாது. சில நேரத்தில் இல்லை நான் அர்ஜென்ட்டாக போகணும்னா நீங்கள் வந்து சப்போஸ் லக்கேஜ் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரெயின் எடுத்து போனீங்கன்னா கரெக்டாக ரெண்டு ஸ்டாப்புங்க. ரெண்டு ஸ்டாப்ல வந்து நீங்கள் போயிடலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி சைக்கிள் நிறைய வச்சு வச்சிருப்பாங்க. இது வந்து என்னன்னா குழந்தைங்களை வந்து அவங்க முன்னாடி உட்கார வச்சுட்டு, குழந்தைங்கள இல்லை வந்து பெட்ஸ் இருக்குல்ல, டாக் கேட் கவர் பண்ணிட்டு சன்லைட் கவர் பண்ணிட்டு வந்து கூட்டிட்டு போவாங்க. அது நல்லா இருக்கும் பார்க்கறது ஆக்சுவலா. ஸோ அந்த அளவுக்கு என்னன்னா இப்போ எல்லாருமே இப்போ சம்மர்ன்றதுனால சம்மர்ன்றதுனால வந்து சம்மர் ஆரம்பிக்க போது எல்லாருமே வீட்டில் வந்து கார் யூஸ் பண்ணாம வந்து ஆஃபீஸ் போகும்போது அவங்க வந்து ஃபிட்னஸ் வந்து பாருங்க எப்படி இருக்கு. நீ சைக்கிள்ல வந்து ஒரு தினமும் ஒரு five kilometre two and four போனீங்கன்னா டென் கிலோமீட்டர்ஸுங்க. உங்களுடைய ஃபிட்னஸ் வேற மாதிரி இருக்கும். ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் போயிடும். இப்போ என்னன்னா என்ன பண்றாங்கன்னா இங்க எங்க ஆஃபீஸ்ல வந்து பாத்ரூம் இருக்கு சரிங்களா, ரெஸ்ட் ரூம் இருக்கு, அப்புறம் வந்து ஷவர் இருக்கு. சைக்கிள்ல வந்து சைக்கிள் சைக்கிள் வரதுக்கு ட்ரெஸ் போட்டுருப்பாங்க இல்லையா, அந்த காஸ்டியூம் ரிமூவ் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஒரு ப்ரொஃபஷனல் காஸ்டியூம் ஒரு ஃபார்மல் ட்ரெஸ் போட்டுப்பாங்க. திரும்ப ஆஃபீஸ் முடிச்சுட்டு போகும்போது திரும்ப அந்த ஃபார்மல் ட்ரெஸ் ரிமூவ் பண்ணிட்டு குளிச்சுட்டு இல்லை அப்படியே கூட வந்து அவங்க சைக்கிளிங் போறதுக்கான ட்ரெஸ் போட்டு போகும்போது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுதான் ஒரு பெரிய அட்வான்டேஜ் சரிங்களா. இவங்க வந்து ஃபிட் ஆகிறதுக்கு காரணம் அதுதான். மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய நடப்பாங்க, சைக்கிளிங் போவாங்க. பாருங்க டைம் சரியா, இப்போ டைம் என்ன சொல்ல கரெக்டாக சொல்லணும்னா நாலு ஐம்பத்தேழுங்க. டைம் நாலு ஐம்பத்தேழு தெரியுதுங்களா? கிளாஸ் தெரியல. நாலு ஐம்பத்தேழு. ஆனா எப்படி இருக்கு பாருங்க ஊர். நம்ம ஊர்ல. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கு இல்ல ஒரு மூணு மணிக்கு எப்படி வெயில் காயுமோ, எ- அஹ் எங்க சூரியன் இருக்குமோ அங்க இருக்கு பாருங்க. அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட். நான் வெளியே வரேன், இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கும் நம்ம ஊர்ல. மூன்று மணிக்கு இருக்க, மதியம் மூணு மணிக்கு இருக்க சூரியன் எந்த நாட்டுல எங்க இருக்குமோ அந்த இடத்துல தான் வந்து சூரியன் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இருட்டுறதுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு பத்து மணி ஆயிடும். Hi Michael வீக்கல் டோர்டன். Ich heiße Mohammed und ich bin dreizehn Jahre alt. Frankfurt am Main, Mainzer Landstraße. Yes, exactly. Hi, hello. Timo baby. Yeah, you're right. Mainzer Straße. So every uh, train is so colorful. So it's time for me. நான் போய் என்னுடைய ஸ்டேஷன் வந்து என்னுடைய மெயின் ஸ்டேஷனுக்கு போகணும். அடுத்த ட்ரெயினை நான் கேட்ச் பண்றேன் போயிட்டு. பாருங்க, யாரோ ஓடுறாங்க. மோஸ்ட்லி ட்ரெயினை ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸ்டாப் பண்ண ஸ்டாப் பண்ணி எடுத்துட்டு போவாங்க. பின்னாடி வரவங்க நிப்- பின்னாடி வர கார்ஸ் எல்லாமே நிற்கும். இதுதான். So it's short video. Thank you so much over joined here. Thank you so much. I'm so happy. ரொம்ப இவ்வளோ வண்டி போதுங்க. இவ்வளோ வண்டி போனாலுமே சவுண்ட் இல்லை பாருங்க. ஹார்ன் இல்லை, பொல்யூஷன் இல்லை. அ- அ- அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. யாருமே வந்து இந்த ஊர்ல யாருமே தேவையில்லாம ஹார்ன் அடிக்க மாட்டாங்க. எவ்வளோ வண்டி போறாங்க பாருங்க, சத்தமே இல்லை பாருங்க. ஒன்லி இன்ஜின் சவுண்ட் தான் கேட்கும். இன்ஜின் சவுண்ட் தாண்டி எதுவுமே கேட்காதுங்க. அதுதான் என்னுடைய பியூட்டி. ஒரு மூணு நாலு ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன். ஐ மீன் இன்டர்நேஷனலாக வந்து ட்ரெயின் எடுக்கல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் ட்ரெயின் ஆறு நிமிஷம் சிக்ஸ் மினிட்ஸ் இருக்கு நெக்ஸ்ட் ட்ரெயினுக்கு. இந்த ஸ்டாசியோன், யுங்கர் ஸ்ட்ராச, என்ஸ்மே பில்ஸ் ஸ்டாடியோன் எல்லா எல்லா ட்ரெயினுமே பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டேஷன் போய் தான் போவோம். ஹாட் பானா போய் தான் போவோம். அதனால பிரச்சனை இல்லை. இந்த பிளேஸோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாப்போட இந்த ட்ரெயின் ஸ்டேஷனோட பிளேஸ் வந்து குட் போட்டுருக்காங்க பாருங்க. இந்த ஸ்டாப்போட பேரு. இந்த இடத்துல வந்து ஒரே பஸ் தான் வரும். என் லெவன்ன்ற பஸ் மட்டும் தான் வரும். மீதி எல்லாம் வந்து street train. Eleven twenty one ஃபோர்டீன்னா street train. அப்புறம் எஸ்சிவி, அது வந்து ரொம்ப ரேராக வரும்னு வச்சுக்கலாம். ஒரு மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் பஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன். பட் ஜென்ரலாக இதுதான். ஹெச்னா ஜெர்மன்ல ஜெர்மனில வந்து பஸ் ஸ்டாப், அதாவது ஹால்டஸ்ட் இல்ல ஸ்டாப், சரிங்களா? பஸ் ஸ்டாப் ஹால்ட் ஹால்டஸ்ட்னா பஸ், அதாவது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ஸ்டாப் பண்றது. ஸோ அதான் ஹெச் போட்டிருப்பாங்க. ஜெர்மனில எங்க ஹெச் பார்த்தாலும் நீங்க புரிஞ்சுக்கலாம், இங்க பஸ் ஸ்டாப் இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். பஸ் ஸ்டாப்போ ட்ராம் ஸ்டாப்போ ஏதோ ஒன்று, சரிங்களா? இங்க பாருங்க, எவ்வளவு அழகா ஒரு ஆடு போட்டிருக்காங்க. Summer in the city and just like that the neue Staffel ab neunundzwanzigsten Mai exclusive Streamen mit வாவ்ன்ற ஒரு சேனல்ல இந்த டிராமா இல்ல இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்துறாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு ஆடு போட்டிருக்காங்க. கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. யாரும் கிழிக்க மாட்டாங்க. அவங்க போட்ட அந்த ஆடு அப்படியே இருக்கு பாருங்க. யாரும் கிழிக்கிறது கிடையாது. அவங்க உடனே ஒட்டப்படியே இருக்கு பாருங்களா. மோஸ்ட்லி கிழிக்க மாட்டாங்க. நல்லாவும் இருக்கு ஆக்சுவலா.
ஸோ நிறைய பேர் ஜெர்மனில இருந்து ஜாயின் பண்ணிருக்கீங்க. அஹ் நான் வந்து தமிழ்ல தான் ஃபுல்லாக பேசுறேன். I speak mostly in Tamil language, but over join here I want to thank you all for joining my live. So see பாருங்க, நல்லா சன்னியா இருக்கு பாருங்க, நல்லா வெயில் காயுது, ஆனா கம்ஃபர்டபுளா இருக்கு. உட்காந்து நீங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். இதான் டிக்கெட் மிஷின். ஸோ இங்க வந்துட்டு இங்க எந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி சூஸ் பண்ணலாம், போகலாம். ஏர்போர்ட் போகணும்னா அடல்ட் பாருங்க, ஆறு புள்ளி ஆறு யூரோ ப்ரைஸ். இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணி போறதுக்கு இந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணுவோம். கார்டுல பே பண்ணலாம், கேஷும் பே பண்ணலாம். பின் நம்பர்ல இருக்கு பாருங்க. இதோ என்னுடைய ட்ரெயின் வந்து ஃபோர் மினிட்ஸ்ல வருது. ஸ்டாசியோன். ஆக்சுவலாக நடந்து போகலாம், பட் ஆனால் வந்து நான் ஒரு கொரியர் பண்ணணும் டிஹெச்எல், அதனால டைம் ஆகும்னு சொல்லி நான் நடந்து போகல. பாருங்க எப்படி இருக்கு. எல்லா மரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ க்ரீன் ஆயிடுச்சுங்க. எல்லா மரங்களும் இப்போ வந்து திரும்ப க்ரீன் ஆயிடுச்சு. பார்க்கறது நல்லா இருக்கு பாருங்க. பிராங்க்ஃபர்ட் வந்து அகைன் க்ரீன் ஆயிடுச்சு. டாக்ஸி எப்படி இருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த ஊர்ல நீங்க ரொம்ப ரேரா தான் பைக் பார்க்க முடியும். பைக்ஸ் வந்து அவ்வளவா இருக்காதுங்க. வராங்க பாருங்க, பைக் வராரு ஒருத்தர். ரொம்ப ரொம்ப ரேரு. எல்லாமே கார் தான் வச்சிருப்பாங்க, கார் தான் போகும். கொஞ்சம் ஹை லெவல் ஹை லெவல் பைக்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. அது பார்க்க நல்லா இருக்கும். பட் ஆனால் ரொம்ப ரேருங்க பைக். மோஸ்ட்லி சைக்கிள் யூஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ பழகம் இருந்தாலும் சைக்கிள் யூஸ் பண்ணுவாங்க ஃபிட் ஆகிறதுக்காக. ஸோ இதுதான் நீங்க பார்த்துன்னு இருக்கீங்க. இப்போ இவ்வளோ வண்டி போகுது, எந்த ஒரு நாய்ஸ் இல்லை பாருங்க. Can only hear engine sound. இதுதான் ஃபுட் டெலிவரி பண்றவங்க சைக்கிளில் போறாங்க பாருங்க. ஃபுட் டெலிவரி பண்றதுக்கு மோஸ்ட்லி சைக்கிளில் போறவங்க கூட நீங்க வந்து ஹெல்மெட் போடணுங்க, அது கம்பல்சரி தான். ஆனால் அங்க ஒருத்தர் ஹெல்மெட் போடாம போறாரு. ஆனால் ஹெல்மெட் போடுறது ரூல்ஸ், கண்டிப்பா ஹெல்மெட் போடணும். சைக்கிளில் போறவங்க ஹெல்மெட் போடணும், இல்லைன்னா வந்து அஹ், நல்லது இல்லை. நம்ம சேஃப்டியாக போடணும். போலீஸ் பிடிப்பான்றதுனால நம்ம சேஃப்டியாக போடணும். இங்க ஒரு பைக் இருக்கு பாருங்க, இங்க ஒரு ஸ்கூட்டர் இருக்கு. இந்த மாதிரி எலக்ட்ரிக் பைக் வச்சு யூஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஆப்ல லாகின் பண்ணி நீங்க வந்து யூஸ் பண்ணலாம் பாருங்க. அழகா அந்த ஃபேமிலி, அந்த மதர் வந்து என்ன பண்றாங்க, அந்த அம்மா குழந்தைங்க உள்ள வச்சு நல்லா அந்த கவர் பண்ணிட்டு கூட்டிட்டு போறாங்க பாருங்க. அது நல்ல ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து ஒண்ணுமே பண்ணாம ஒரு பத்து நிமிஷம் நின்னா போதுங்க. நின்று நீங்க வந்து இந்த டிராஃபிக் பார்த்தா மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடும். அவ்வளோ அழகா இருக்கு. ஐ மீன் ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் நான் முதல்ல மோஸ்ட்லி ட்ரெயின் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த ட்ராம் யூஸ் பண்ணாம நடந்தே போவேன் நான். இன்னைக்கு வந்து நான் நடக்கல. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஓரியன்டேஷன் தரலாம் சொல்லிட்டு நான் வந்து இந்த லைவ் போடுறேன். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு வந்து ஜெர்மனி வரதுக்கு வாய்ப்பு இருக்காது. இல்லை நிறைய பேருக்கு வந்து வ- வரணும்னு ட்ரை பண்ணிருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஓரியன்டேஷன் மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஒரு ஒரு முன்னோட்டம் மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போடுறேன் நான். ஆக்சுவலாக உங்களுக்கு எப்படி ஜெர்மனில எப்படி இருக்கு லைஃப்னு சொல்லிட்டு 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 ஸோ உங்களுக்கு ஏதாவது ஜெர்மனி பத்தி டவுட் இருந்தாலோ, இல்ல இங்க வர்றது படிக்கிறதுக்காகவோ, இல்லை டூரிஸ்ட் வந்து வரணும்னு சொன்னாலோ என்கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்க, கேளுங்க, நான் பதில் சொல்றேன். தெரிஞ்சது சொல்றேன். சப்போஸ் தெரியலனா நான் ரிசர்ச் பண்ணி செக் பண்ணி சொல்லுவேங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ என்னோட சேனல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க யார் யாரெல்லாம் வந்து இங்க வர முடியலையோ, இல்லை வந்து யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு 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 வாய்ப்பா இருக்கும். இதெல்லாம் பா- பார்க்கறதுக்கு வந்து நல்ல ஒரு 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 சேனலுங்க, ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இது. அதுதான். ஸோ உங்களோட ஆதரவுக்கு நன்றி. என்னோட இணைஞ்சிருங்க. என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி வரும் காலங்களில் நிறைய இன்ட்ரெஸ்டான விஷயங்களை என்னோட சேனலில் நான் பதிவு பண்றேன். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏதாவது ஒரு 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 வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு புது விஷயம் கத்துப்பீங்க. ஜெர்மனி பத்தியும் யூரோப் பத்தியும் நிறைய டிராவல் பண்றேன் நான். ஸோ உங்களுக்கு வந்து அது என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து தெரிஞ்சது வந்து ரொம்ப கம்மி தான், தெரியாத விஷயம் நிறைய இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம ஏதாவது கத்துக்கிறோம். அப்படி சொல்லும்போது என்னோட சேனல் பார்த்தீங்கன்னா டிராவல் மட்டும் இல்லாம என்னோட டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது சப்போஸ் நான் ஏதாவது டிராவல் தப்பு பண்ணா கூட அதை வந்து நீங்க நீங்க பண்ண மாட்டீங்க. சரிங்களா? அதனால வந்து அதில் நீங்க லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் என்னோட சேனல் நோக்கம். அப்புறம் உங்க டைம் வந்துடுச்சு. ஸோ உங்க நேரத்துக்கு நன்றி. Thank you friends, take care, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.